ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் நாம் எப்படி கும்பிட்டோம், எங்கள் வீட்டில் எப்படி கும்பிட்டோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க தான் வந்திருக்கேன். ஸோ நாங்கள் வந்து சிம்பிளாக தான் கும்பிட்டோம். கார்த்திகை தீபம் அப்படின்னாவே வந்து நான் விரதம் இருப்பேன். அன்றைக்கி முழுக்குமே வந்து சாப்பிடாம இருப்பேன். நான் சாப்பிடாம இருந்து அதே மாதிரி மௌன விரதமும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் எப்படி என்ன இதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ முன்னாடி இருந்தவங்க சொல்லி பழக்கப்பட்டு அப்படி அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ நான் வந்து காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி டீ, காஃபி, பால் அந்த மாதிரி ஏதாவது லிக்விட் ஐட்டமாக ஏதாவது சாப்பிட்டுப்பேன். ஸோ உடம்புக்கு ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா, ரொம்பவும் வந்து இல்லாமல் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றதுக்காக ஸோ டீ, காஃபி, பால் இது தான் சாப்பிடுவேன். அப்புறம் காலையில் எந்திரிச்சதுலேருந்தே நான் பேச மாட்டேன். அதோடு ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு அண்ணாமலையாருக்கு விளக்கு போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிப்பேன் நான். ஸோ அது வரைக்குமே வந்து சைலண்ட்டாக எங்கள் வீட்டில் ஒரே ஹாப்பி தான், நான் பேசாமல் இருக்கிறேன் அப்படின்றதுனாவே. ஸோ நம்மளுமே வந்து பேசிகிட்டே இருந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக பேசாமல் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டமான விஷயத்த வந்து கடவுளாக நினச்சி நம்ம முழு மனசோட சாமிக்காக நம்ம விரதம் இருந்து நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் எங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், எங்கள் ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும், எங்கள் பசங்க நல்லா இருக்கணும், ஸோ நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றத தான் நான் வேண்டிட்டு சாமிக்கு விரதம் இருந்தேன். ஸோ எங்கள் லைஃப் நல்லாவே தான் போயிட்டுருக்கு. நான் வந்து ரெண்டு மூணு வருஷமாகவே இருக்கிறேன் இந்த மாதிரி மௌன விரதம் ஸோ அண்டு சாப்பிடாம இருக்கிற உண்ணாவிரதமும் சரி நல்லா தான் இருக்குது. ஓரளவுக்கு கடவுள் நம்மளை கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மளை இந்த அளவுக்கு வச்சுருக்கிறதே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு எவ்வளோ நன்றி சொல்லி இந்த வாழ்க்கையை நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ எல்லாருக்குமே எல்லா லைஃப்புமே வந்து நல்லபடியாக அமைஞ்சிறது கிடையாதுங்க. எல்லாருமே வந்து கிடைச்ச வாழ்க்கையை வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ சகிச்சிட்டு இருக்காங்களோ எப்படி இருக்காங்களோ தெரியாது. ஸோ இருக்கிற வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் காலம்தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால வந்து சந்தோஷமாக லைஃப்பை கொண்டு போவோம் அப்படின்றது தான் என்னோடய தாட்டு. அது ஆனால் என்னென்னா வந்து சாமிக்கு என்னென்ன நம்ம நம்ம வந்து சாமி நம்மளுக்கு என்ன தேவை, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கு தான் வந்து அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து சாமி நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியது தான். அதுக்காக வந்து நம்ம வந்து சாமி இப்படி வச்சுருக்காங்க, நம்ம வந்து சாமியை இது பண்ணக்கூடாது அப்படிலாம் யாருமே நினைக்காதீங்க. ஸோ அவங்க வந்து ஒரு நிமிஷம் நம்மளை நினச்சாங்க அப்படின்னா எங்கேயோ கொண்டு போகலாம். அதே மாதிரி ஒரு நிமிஷம் வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம எந்த எங்கே கீழே வேணால் தள்ளி விடலாம். அந்த மாதிரி ஒரு சாமி வந்து பக்தி ஒரு நொடியாவது நம்ம நினச்சி பார்க்கணும். ஸோ அதை விடுங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி சாப்பாடு சாம்பார், அப்புறம் வந்து வடை, அப்புறம் வந்து அப்பம் சொல்லுவாங்க. சாமிக்கு தேவையானது அப்பம், அப்புறம் வந்து பொரி உருண்டை, இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம்லாம் அதிகமாக வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பணியாரம் மாதிரி செஞ்சேன். அப்பம் மாதிரி நல்லா ஊறினா தான் அது வந்து உப்பி வரும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதனால் வந்து பணியார சட்டியில் போட்டு பணியாரம் மாதிரி சுட்டுட்டு வடை, அப்புறம் வந்து வடை, சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாமிக்கு தே நெய்வேத்தியமாக. இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் ஆறு மணி வரைக்கும், எப்போ வந்து தீபம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து டிவி பார்த்துட்டே இருந்து ஆறு மணி நெருக்கத்தில் வந்து பேசுகிறோமோ பேசுகிறோமோ அப்படின்ற ஒரு பதட்டமே வந்து ரொம்ப அதிகமாகிடுங்க. அது வரைக்கும் ஆறு மணி வரைக்குமே இருந்துருவோம். ஸோ அது ஆறு மணி நெருக்கத்துக்கிட்ட தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அது ஒரு மாதிரி சொல்ல முடியாத உணர்வுகள். இருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்குமே. நீங்களுமே இருந்து பாருங்கள். கடவுள் நம்மளுக்கு நல்லதே கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. அண்ணாமலையார் மேலே பாரத்தை போட்டு நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருங்க. நல்லபடியாக லைஃப் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. ஸோ எனக்கு நல்லதாக இருக்குது அப்படின்ற மாதிரி என்னோடய சைட்லேருந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய், டாட்டா.